ஒரு ஃபெராரி காரோட விலை ஐநூத்தி எண்பது கோடின்னு சொன்னா நம்புவீங்களா? Yes, it's true. அந்த காரோட பேர் தான் Ferrari two fifty G T O. இது ஜஸ்ட் கார் இல்ல, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியோட ஒரு ஹோலி கிரைல். அது மட்டும் இல்லாம இந்த காரை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபெராரி பண்ண ஒன் ஆஃப் the fantastic பீஸ்ட்னா அது இந்த கார் தான், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. இப்போ உள்ள ஃபெராரி கார் கூட கம்பேர் பண்ணா இப்போ உள்ள கார்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஸ்பீட், பியூட்டி, ஹிஸ்டரி எல்லாமே மிக்ஸ் ஆன ஒரு லெஜெண்டரி கார் தான் இந்த டூ ஃபிஃப்டி ஜிடிஓ. இந்த கதை நைன்டீன் சிக்ஸ்டில ஸ்டார்ட் ஆகுது. இந்த காரோட ப்ரொடக்ஷன் இயர்னா nineteen sixty two to nineteen sixty four வரைக்கும் தான் இருந்தது. அப்படி இந்த ரெண்டு வருஷத்துல ஃபெராரி எத்தனை காரை ரெடி பண்ணாங்க அப்படின்னா வெறும் தேர்ட்டி சிக்ஸ் காரை மட்டும் தான் ரெடி பண்ணாங்க. இந்த தேர்ட்டி சிக்ஸ்ங்கிற நம்பரே இந்த காரோட மார்க்கெட் வேல்யூ பல மடங்கு இன்க்ரீஸ் பண்ணிச்சு. இந்த காரோட நேம்ல வந்து ஜிடிஓங்கிறது கிராண்ட் டூரிசமோ ஹோமோலோகேட்டோ, இது ரேசிங்க்கு ஹோமோலோகேஷன். இந்த காரை ரெடி பண்ணும்போது ஃபெராரிக்கு ஒரு கோல் இருந்தது, எப்படியாவது ஜிடி வேர்ல்ட் ரேசிங்கை டாமினேட் பண்ணணுங்கிறது தான் அந்த கோல். ஸோ இதுக்காக என்சோ ஃபெராரி பர்சனலா அப்ரூவ் பண்ண கார் இதுதான், ரோட் லீகல் உள்ள ஒரு ரேஸ் கார். அப்படியே இந்த காரோட இன்ஜினை பத்தி சொல்லணும்னா three litre naturally aspirated V twelve engine கன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்தது. இது one of the most powerful இன்ஜினும் கூட. இந்த engine three hundred and horse பவரை ப்ரொடியூஸ் பண்ணது. அது மட்டும் இல்லாம two hundred and ninety four newton metre of டார்க்கையும் produce பண்ணுச்சு. இந்த car five speed manual gear பாக்ஸோட வந்த ரியர் வீல் டிரைவ் காரும் கூட. அது மட்டும் இல்லாம இந்த காரோட overall weight eight hundred and eighty K G தான். ரொம்பவே லைட் வெயிட்டான கார். ஆனா பர்ஃபார்மன்ஸ்ல லைட் வெயிட்டுங்கிற வார்த்தைக்கு இடமே இல்லை. இந்த கார் கிட்ட எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னு கேட்டா இந்த கார் அப்படின்னா என்னன்னு கேட்கும். Because இந்த கார்ல ஏபிஎஸ் கிடையாது, டிராக்ஷன் கண்ட்ரோல் கிடையாது, ஏன் பவர் ஸ்டேரிங் கூட கிடையாது. அந்த அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே மெக்கானிக்கல் கார். அது மட்டும் இல்லாம இப்போ உள்ள லேட்டஸ்ட் டெக்னாலஜி உள்ள காரை ஓட்டுறதுக்கு டிரைவர்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு தயாராகிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். பட் இந்த காரை ஓட்டுறதுக்கு அப்போ உள்ள டிரைவர்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு ரெடி ஆயிருப்பாங்கன்னு ஜஸ்ட் இமேஜின் மட்டும் பண்ணி பாருங்க. அப்படியே இந்த காரோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா இந்த car zero to hundred kilometre per hour just five point four செகண்ட்ல கிராஸ் பண்ணும். இந்த காரோட top speed two eighty kilometre per hour in nineteen சிக்ஸ்டில. இப்போ உள்ள சூப்பர் கார் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்பீட் கம்மியா தெரிஞ்சாலும் நைன்டீன் சிக்ஸ்டி டூல இது ஒரு மான்ஸ்டரா தெரிஞ்சுது. இந்த கார் ரேசிங்கை ரூல் பண்ணது. Because nineteen sixty டூல இருந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர் வரைக்கும் இந்த கார் எஃப்ஐஏ ஜிடி சாம்பியன்ஷிப்பை த்ரீ டைம் வின் பண்ணிச்சு. அது மட்டும் இல்லாம லீமேன்ஸ், டோர் டி பிரான்ஸ், செப்ரிங் எல்லா ரேஸ்லயும் போடியம் வின் பண்ணி மிரட்டி விட்டுச்சு. இது ரேஸுக்காகவே பர்ன் ஆன ஃபெராரி. ஏன் இந்த கார் இவ்வளவு ஸ்பெஷல் அப்படின்னா இந்த கார்ல we twelve engine use பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே மேனுவலா ரெடி பண்ணிருக்காங்க. One of the most beautiful car ever made. அது மட்டும் இல்லாம இது ரொம்பவே ரேரான கார். Because வெறும் தேர்ட்டி சிக்ஸ் கார் மட்டும் தான் ரெடி பண்ணிருக்காங்க. இது ரேசிங் பெடிகிரி இருக்க ரோட் லீகல் காரும் கூட. இவ்வளவு பேர் புகழ் கொண்ட அந்த காரை டூ தௌசண்ட் எயிட்டீன்ல ஒரு ஆக்ஷன்ல விடுறாங்க. அந்த ஆக்ஷன்ல இந்த கார் பண்ண சம்பவமே வேற. அந்த கார் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஏலம் போகுது. அப்படி எவ்வளவுக்கு ஏலம் போகுது அப்படின்னா செவன்டி மில்லியன் யூஎஸ்டிக்கு. அதை நம்ம ஊர் காசுக்கு கன்வெர்ட் பண்ணா கிட்டத்தட்ட ஐநூத்தி எண்பத்தோரு கோடியில இருந்து அறுநூறு கோடி வரையும் வருமா. அது மட்டும் இல்லாம இன்னைய வரைக்கும் இந்த உலகத்தோட மிக விலை உயர்ந்த கார் இதுதான். கடைசியா ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்க, பட் இது கோல்டுக்கும் மேல. உங்களுக்கு இந்த காரை பத்தி பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது கார்ஸ் பிடிக்கும் அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க.